வரலாறு அப்படின்னா ஆங்கிலத்தில் History. நீங்க அதை கொஞ்சம் பிரிச்சீங்கன்னா his story. His அப்படின்னா அது ஆண்பால், ஆண்களுடைய வரலாறு. ஹெர் ஸ்டோரி அப்படின்னு எங்க அக்காவுக்கும் எனக்கும் கிடையாது, உங்களுக்கும் எனக்கு கிடையாது. சரி, இந்த History இருந்துட்டு போதும், இதுல எங்களுக்கு ஏதாவது ஒரு பேஜ் பக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டா மிக சொற்பமான பக்கங்கள் இருக்கிறது. அப்ப நம்முடைய வரலாற்றை தேடிய ஒரு பயணம் தான் இந்த உரை. இப்ப நம்முடைய வரலாறு அப்படின்னா எங்களை சேர்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு நம்முடைய கபீர் சார் அவர்களும் ஐயா சுந்தரம் அவர்களும் மாறன் சார் அவர்களும் கேட்கறது நமக்கு கேட்குது. உங்க எல்லாரையும் சேர்த்து கொண்டுதான் இந்த வழிநெடுக வரலாற்றில் பயணிக்க இருக்கிறோம். இதுக்கு பயணம் செய்வதற்கு முன்னால் ஒரு வரலாற்றை தேடி செல்கின்ற போது ஏதாவது ஒரு ஸ்பார்க் இருக்கணும்ல. சும்மாவே போயிட்டு வரலாற்றை படிச்சிருவோமா? இப்ப நான் சொல்லிட்டு போன பிறகுதான் நம்ம இந்த புத்தகங்களை படிக்கலாம் அப்படின்ற ஆசை வரும். இதை படிப்பதற்கு எது தூண்டுகோலாக அமைந்தது அப்படின்னு சொன்னா, Mathivathani B S C biotechnology, L L B, L L M இதெல்லாம் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றப்ப யாரால் படித்தோம் என்பதை விட யாரால் இன்றைக்கும் படிக்கக்கூடிய ஆர்வம் வருகிறதென்றால், புத்தகத்தை பத்தி இத்தனை பெருமகன்கள் சொன்னதை சொன்னேன், இதை தாண்டி ஒருவர் தான் சொன்னார், பெண்கள் கையில் இருக்கக்கூடிய கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள் என்று பெரியார் சொன்னார். இன்றைக்கு கரண்டியெல்லாம் வைத்துவிட்டு சமைக்கின்ற நேரம் மட்டும் கரண்டி எடுத்துட்டு மற்ற நேரங்களில் புத்தகத்தை கையில் எடுத்திருக்கிறோம். ஒருவேளை பெரியார் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் ரிமோட்டை பிடுங்கிவிட்டு அவர்கள் கையில் புத்தகங்களை கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். இல்லைன்னா செல்போனை பிடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப இந்த புத்தகங்களை வாசிக்க தொடங்கிய போது பெண்களுடைய வரலாறு அப்படின்ற ஒண்ணு இருக்குல்ல. நீங்க பெண்கள் அப்படின்ன உடனே நம்ம பார்வை எல்லாமே யாரோ அப்படின்னு. இங்க அமர்ந்திருக்கக்கூடிய என் தகப்பன்மார்களின் இணையர் யார் அவங்க? என்னுடைய தாய். இங்க அமர்ந்திருக்கக்கூடிய என் சகோதரர்களுடைய இணையர், இங்க அமர்ந்திருக்கக்கூடிய என் தாயுடைய, என் தந்தையினுடைய, என் சகோதரருடைய சகோதரியுடைய பிள்ளைகள், குழந்தைகள், இவர்களை மனதில் வைத்து இந்த பெண்களை பற்றி யோசித்தால் இவ்வளவு நம்ம அம்மாவுக்கு வரலாறா, நம்ம தங்கச்சிக்கு இவ்வளவு வரலாறா, நம்ம அக்காவுக்கு இவ்வளவு வரலாறான்னு புரிஞ்சுக்கலாம். தயவு செய்து பெண்கள் வரலாறு என்று சொன்ன உடனேயே தொலைதூரத்தில் அதை நிறுத்திவிட்டால் உங்களுக்கு அது தொலைதூரமாக தெரியும். அண்மையில் வைத்து, உங்கள் பக்கத்தில் வைத்து இந்த உரையை கேளுங்கள். இப்ப பெண்கள் அப்படின்னு சொன்னோம்னாவே இன்னைக்கு இத்தனை தாய்மார்கள் வந்திருக்கீங்க. என்கிட்ட ஒரு ஊடகவியலாளர் கேட்டாரு, இன்னைக்கு இருக்கிறதுலயே பெண்களுக்கான பெரிய பிரச்சனையா எதை நினைக்கிறீங்கன்னு கேட்டார்.
எனக்கு இல்லைங்க எல்லாமே பிரச்சனை தான் சொல்ல தோன்றினாலும் கூட கொஞ்சம் மாறிட்டோன்றதை ஒத்துக்கணும்ல. முதல்ல படிக்கல, இப்ப நல்லா படிக்கிறோம். பேப்பர்ல பன்னெண்டாவது பத்தாவது பொது தேர்வு ரிசல்ட் வந்தா நம்ம முகம்தான் அதிகமா இருக்கு, பெண்கள் முகம்தான் அதிகமா இருக்கு. அதனால நம்ம அதை ஒத்துக்கணும். கை தட்டலாம் தாராளமா, ஏன் சங்கடப்பட்டு கை தட்டுறீங்க? மாணவர்களை விட மாணவிகள் அதிகமானதாக இருக்கிறது. வேலைக்கு போற இடத்திலும் இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் வேலைக்கு செல்கிறார்கள். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, ஆழமான பிரச்சனைகளுக்கு முன்னால் அவர் எளிமையா கேட்டார். நான் எனக்கு தெரிந்த பிரச்சனைகள்லாம் சொன்னேன். அவர் அவர் குடும்பத்துல ஒரு பிரச்சனையை சொன்னார். என்னன்னு கேட்டா, ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலான்னா என் மனைவி வரமாட்டுறாங்கம்மான்னாரு. எனக்கு புரியவே இல்லை. ஹோட்டலுக்கு போய் சாப்பிடு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருக்குன்னு நான் நினைச்சிட்டு, அண்ணா இதுல என்னன்னா இருக்கு, ஹோட்டலுக்கு போகலன்னா அப்ப அவங்க வகை வகையா சமைப்பாங்க போல, நீங்க வீட்டுல சாப்பிட வேண்டியதானே. அப்ப அவர் சொன்னாரு, உளவியல் ரீதியாக அப்படி பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். சேலம் திருவிழாக்கு வந்துட்டு போறீங்க, இப்ப அண்ணனுங்கெல்லாம் என்னை பார்த்து ஒரு முறை முறைப்பீங்க, நான் அதை சொல்லி முடிச்சோன்னே, சும்மா வந்தேன்னா பேசிட்டு போக மாட்டியாமா இதெல்லாம் சொல்லுவியான்னு. புத்தக திருவிழாக்கு போறோம், ஸ்டால் எல்லாம் பாத்தி முடிச்சுட்டு கிளம்புறப்ப கால் வலிக்குது, வீட்டுக்கு போய் தோசை சுடுறத ரெண்டு தோசை இங்கே சாப்பிட்டு போவோமே அப்படின்னு நீங்கெல்லாம் கேட்கணும் கண்டிப்பா. இப்ப கேட்டுட்டு சாப்பிட போறோம்னு வச்சுக்கோங்க, எத்தனை பேர் வாங்க சாப்பிட்டுட்டு போலான்னு கணவன் அழைத்தாலும் கூட இந்த ரெண்டு தோசை வீட்டுல போய் சாப்பிட முடியாதா என்று கேட்கக்கூடிய பெண்கள் உள்ளபடியே அதிகமாக இருக்கிறார். இப்ப அவர் சொன்னதுல இருந்து நான் யோசிச்ச செய்தி, உளவியல் ரீதியாக டிஃபால்ட்டா இந்த இடம் எனக்கானது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, இது உண்மையாகவே நம்முடைய வரலாறா, பெண்களுடைய வரலாறா? பெண்கள்னா யாருன்னு கேட்டோம்னா, நீங்க எந்த இலக்கியமா எடுத்துக்கிட்டீங்கனாலும் மென்மையின் உருவம் தான் பெண்கள். பெண்களுடைய உடலை பற்றி பாடக்கூடியவர்கள் முதல்ல எங்க இருந்து தெரியுமா ஆரம்பிப்பாங்க? மூளையில இருந்து இதுவரைக்கும் ஒரு கவிஞர் கூட ஆரம்பித்ததே கிடையாது. பெண்களுக்கு மூளை இருக்குன்னு நம்ம எழுதி வைக்கணும் கல்வெட்டுல. பெண்களுடைய அறிவை பற்றி ஆரம்பித்ததே கிடையாது. எதுல இருந்து ஆரம்பிப்பாங்கன்னா, பூ போன்ற பாதம், நளினமான இடை, கண்கள் எப்படி தெரியுமா இருக்கும், இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியா எங்க வந்து நிப்பாங்கன்னா, அதிர்ந்த சொல் பேசாதவள் பெண். நைட்டு சண்டையப்ப வந்து விடணும் எல்லா கவிஞர்களையும். அதிர்ந்த சொல் பேசாதவள் பெண். உண்மையாகவே இதுதான் பெண்களுடைய அடையாளமா? உங்களுக்கு நான் சொல்ல போகின்ற வரலாறு அதிர்ச்சியை தரும்.
பெண்களை பற்றி பேசுகிற போது போருக்கு பெண்கள் ஆயத்தப்பட்டு இருக்கிறார்களா, கிளம்பி இருக்கிறார்களான்னு கேட்டா நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, போரில் பெண்கள் இருந்திருக்கிறார்கள், சங்ககால இலக்கியத்தில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, போரில் நம்முடைய பெண்கள் இருக்கிறார்கள், வலிமையானவர்களாக இருக்கிறார்கள், இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா நம்ப மாட்டோம். பெண்களை பற்றிய வரலாறு எல்லாம் இமேஜினேஷன், கற்பனை. ஆண்களை பற்றிய வரலாறு எல்லாம் ஆகச்சிறந்த வரலாறுகள்.